திரும்ப அரசு.
இல்லை, திரும்பி தான் வர போகிறோம்.
இல்ல, அவ்வளோதான்.
ஓகே.
இருங்க இருங்க.
ஏழை எளிய மக்கள், விளிம்பு மக்கள் அடுத்த கட்டத்திற்கு செல்வதற்காக தனது சினிமாவின் உச்சத்தை விட்டு அரசியலுக்கு வந்திருக்கும் தளபதிக்கு மக்கள் அனைவரும் ஆதரவு தாரீர். தளபதியின் சின்னம் விசில், ஏழை மக்களின் சின்னம் விசில், பாமர மக்களின் சின்னம் விசில், உழைப்பாளியின் சின்னம் விசில். வாக்களிப்பீர் விசில் சின்னத்திற்கு. 234 தொகுதியிலும் தளபதிதான் வேட்பாளர் என்று மக்கள் அனைவரும் முடிவெடுத்து விட்டார்கள். எந்த கூட்டணி வந்தாலும்.
என் பேர் கீர்த்தனா சதீஷ். நான் மதுரை வடக்கு மாவட்ட தொழிற்சங்க அமைப்பாளராக இருக்கேன். இந்த நான் தளபதிக்காண்டி ஒரு பிரச்சார ஆட்டோ ரெடி பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னா தளபதி 234 சுற்றுப்பயணம் போகிறனால அவரோட தொகுதிக்கு வந்து கவனம் செலுத்த முடியுமான்னு தெரியல. அதனால இந்த ஆட்டோ ரெடி பண்ணி இப்போ நாங்கள் சென்னைக்கு அடுத்த வாரம் கொண்டு போகலான்னு இருக்கோம். போய் தளபதி வந்து இந்த ஸ்டேஜில் நின்று ஒரு புகைப்படம் போல ஒரு வீடியோவை வெளியிட்டாருன்னா அதை வச்சு அவர் தொகுதியில் அவர் எந்த தொகுதி நிற்கிறாரோ அந்த தொகுதி பூரா அந்த வண்டி சுற்றுப்பயணம் போய் தளபதி வந்து பல லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற எங்களோட மதுரை மண்ணிலேருந்து தொடங்கினா எல்லாமே வெற்றி தான். அதே இந்த மதுரையிலேருந்து ஆரம்பிக்கிறோம். அவரோட வெற்றி அமையா அன்னை மீனாட்சியை நாங்கள் வேண்டி இதை ஆரம்பிக்கிறோம்.
எந்த
இல்லைன்னா விஜய் நிக்கிற தொகுதியில ஆட்டோவை கொண்டு போக போறீங்களா இல்ல
ஆட்டோ ஃபுல்லா பிரச்சாரம் பண்ண போறீங்க?
ஆமாம், இல்லை விஜய் நிற்கிற எங்கே நிற்கிறாரோ அந்த தொகுதியில் தான்.
ஒட்டுமொத்தமாவே எங்க நிப்பாருன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அது தலைவர் தான் அறிவிப்பார்.
இல்ல சென்னைக்கு எப்ப கொண்டு போறீங்க?
இல்ல உங்களுக்கு ஆசை.
எனக்கு மதுரையில் மேற்கில் நிற்கணும்னு சொல்லி தளபதி ஒரு 5 வருடத்துக்கு முன்னாடி நான் பேசினேன்.
ஆ
ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அப்போ மதுரை மேற்கில் இல்லைங்கன்னு ஏன்னு கேட்டார். ஆனால் எம்ஜிஆர்ன்ற தொகுதி நீங்கள் நின்றா நல்லா இருக்கும்னே அப்படின்னு.
ஆ.
புரட்சி கலைஞர் பிறந்த ஊர் தான், ஆனால் நிற்கல, நம்ம நிற்கணும்னே அப்படின்னு. அப்போ இன்னும் கட்சியாக எனக்கு ஆரம்பிக்கல, பார்ப்போம் காலம் இருக்கலன்னாரு. இன்னைக்கு காலம் வந்துருச்சு. தளபதி மதுரையில் நின்றாலும் சரி, தமிழ்நாட்டில் எங்கே நின்றாலும் வெற்றி பெறது உறுதி. எந்த தொகுதினாலும் இந்த வண்டி போகும். கூட்டம் எல்லாரும் சொல்றாங்க தற்கொலை கூட்டம். நாங்கள் தற்கொலை கூட்டம் கிடையாது, உணர்வு உள்ள கூட்டம். உண்மையிலே இதெல்லாம் யார்கிட்டையும் நாங்கள் ஒத்த பைசா வாங்கல. என் சொந்த உழைப்புல நான் தளபதிக்காண்டி நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன்.
இல்ல இப்ப நீங்க ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, ஆட்டோ ஓட்டுறீங்க நீங்க.
ஆமாண்ணே.
இல்ல எப்படி நீங்க ஃபேமிலியை மேனேஜ் பண்ணுவீங்க? இந்த மாதிரி பிரச்சாரம் போறதா சொல்றீங்க, எப்படி மேனேஜ் பண்ண போறீங்க?
இல்லை, நம்ம அதுக்கு ஒரு மாற்று வழி ரெடி பண்ணி தான் வச்சிருக்கோம். தளபதி என்னைக்கு அவரே உச்சத்தோட்டு வந்துட்டாரு, எல்லாருமே தொழிலோட்டு வந்திருக்காங்க. இளைஞர்கள் வந்து அரசியலுக்கு வரணும்ல, எல்லாரும் ஒதுங்கியே போயிட்டு இருந்தா இந்த அரசியல் யார் தான் இது பண்ணுவா? ஒரு முயற்சி தளபதியை வந்து அடுத்த கூட்டத்தை உணர்வு ஒரு முயற்சி. வீட்டில் எல்லாரும் சப்போர்ட் பண்றாங்க, குடும்பம் சப்போர்ட் பண்றாங்க. எல்லா வீட்லயுமே வந்து அரசியல் போகாதுன்னுவாங்க.
ம்
எங்க தமிழக வெற்றிகளை குடும்பத்துல அரசியலுக்கு போங்கன்றாங்க.
இல்ல மாநில நிர்வாகிகளுக்கு எதுவும் இந்த மாதிரி பண்ணிருக்கீங்கன்னு சொல்லியிருக்கீங்களா?
அதை பொதுச்செயலாளர் அடுத்த வாரம் டேட் கேட்டிருக்கேன். பொதுச்செயலாளர்கிட்ட அவர் கவனத்துக்கு போயிட்டு தளபதிட்டு அது போகணும். அது மீடியா பீப்புள்ஸ் நீங்க தான் வந்து தளபதியை கொண்டு போய் சேர்க்கணும்.
பண்றது
20 வருஷமா இருக்கேன் நான். தளபதிக்காண்டி நான் ஒரு ஜில்லா திரைப்படத்துக்கு ஒரு பிரச்சனை நான் ஜெயிலுக்கு போயிருக்கேன். பல நலத்திட்ட உதவிகள் பண்ணியிருக்கேன்.
ம்.
இந்த வித்தியாசமான போஸ்டர்ல அடிச்சு தலைவர் என்னை கூப்பிட்டு ஒரு சத்தம் போட்டிருக்காரு.
ஆ.
விவேகானந்தரையும் தளபதியும் இணைச்சு ஒரு போஸ்டர் அடிச்சிருந்தேன்.
ம்
நாடு நலம் பெற 100 இளைஞர்கள் வந்து அந்த நாட்டை திருத்தான் விவேகானந்தர் சொன்னாரு.
ம்
ஊருக்கு உங்களுக்கு தான் ஆயிரக்கணக்காக, நீங்க ஏன் அரசியல் வரக்கூடாது அப்படின்னு. அதை கூப்பிட்டு என்னை கூப்பிட்டு தளபதி சத்தம் போட்டாரு.
ம்.
தலைமையோட கவனத்தை இருக்க அப்ப இருந்து நான் இருத்துக்கிட்டு தான் இருக்கேன். இதுவும் இருக்கும்னு நினைக்கிறேன். இது தலைமை கவனத்தை இருக்கான்னு இல்ல, தளபதி வெற்றிக்காண்டி
இதுல என்ன ஆடியோவா இல்ல பாட்டா என்ன மாதிரி எல்லாம் பேசி பிரச்சாரம்?
இல்ல
நோட்டீஸும் கொடுக்கலாம், எல்லாமே பண்ணலாம் இருக்கோம்.
இல்லைண்ணே, பொதுவா அந்த அதிமுக திமுக ரெண்டு கட்சிகள் வந்து அந்த ஆட்டோ வச்சு பிரச்சாரம் பண்ணுவாங்க. நீங்க என்ன யூனிக்கா பண்ண போறீங்கன்னு கேக்குறாங்க. உங்களுக்கு ஒரு ஐடியா வச்சுக்கோங்க.
அவங்க ஆட்டோ வச்சு பண்றது இல்லை, அவங்க வந்து ஆட்டோ வந்து சாதாரணமாக தான் பண்ணியிருப்பாங்க. நீங்க பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி பண்ணிருக்க மாட்டாங்க. நம்ம தான் ஃபர்ஸ்ட், நம்ம இப்போ ஆரம்பிக்கிறோம்.
ம்.
அவங்களும் பெரிய, அவங்களும் வந்து பணக்கார கட்சி, பெரிய பெரிய வாங்கல வருவாங்க. நாங்கள் வந்து பாமர மக்களோட கட்சி. இப்போ எங்க சின்னமே முதல் வந்து ஆட்டோ தான் வரணும்னு ஆசைப்பட்டார் தளபதி.
ஆ.
ஆனால் எங்களுக்கு விசில் வந்திருக்கு. அந்த விசில் இப்போ பட்டு திட்டம் போயிருச்சு. இருந்தாலும் நம்ம பாமர மக்களுக்கான எளிய ஒரு இதில் போய் பண்ணி நாங்கள் அந்த வாக்குகளை சேகரிக்க.
YouTube.